Sivathathuva Sivam சேனலில் சப்ஸ்கிரைபராக இருந்து எமது ஆன்மீக மற்றும் ஜோதிட பதிவுகளை தொடர்ந்து கண்டு வரக்கூடிய அன்பர்களுக்கும் நேரிலேயோ தொலைபேசியிலேயோ வாட்ஸ்அப் மெயில் போன்ற இன்ன பிற வழிகள் மூலமாக தங்களுக்கான ஜாதக பலனை முறையாக பெற்றுக்கொண்ட அன்பர்கள் என அனைவருக்கும் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது யாருக்கும் அவ்வளவு எளிதில் வராத விளங்காத அமானுஷ்யமான அறிவு, அமானுஷ்யமான கலைகள். மிகச்சிலர் மட்டும் அதில் கைதேர்ந்தவர்களாக இருப்பார்கள். அதன் மூலம் அவர்கள் தந்திரமான சில செயல்களை செய்வார்கள், சில அதிசயங்களை செய்வார்கள். இது எப்படி அவர்களுக்கு வாய்க்கின்றது என்று பார்க்கும்போது ஜோதிட ரீதியாக இந்த அமானுஷ்யமான அறிவு, அமானுஷ்யமான கலைகளுக்கு ஐந்தாம் இடமும் எட்டாம் இடமும் ஒரு முக்கியமான இடங்களாக கருதப்படுகின்றது. அதன் அதிபதி கிரகங்களும் ஒரு முக்கிய கிரகமாக கருதப்படுகின்றது. இந்த occult knowledge and hidden knowledge and secret நாலேஜுக்கு கிரகங்கள் என்று பார்க்கும்போது முதல் கிரகமாக கேது பகவான் இருக்கின்றார். இரண்டாவது ராகு பகவான், புதன் பகவான். நல்ல விதமான அமானுஷ கலைகள், நல்ல விதமான அமானுஷ அறிவு அந்த சித்திகளுக்கு குரு பகவானும் வளர்பிறை சந்திரனும் ஆதிபத்தியம் ஆவார்கள். அதுவே கொஞ்சம் தவறான அமானுஷ செயல்கள் கலைகளுக்கு வக்ரகுரு, தேய்பிறை சந்திரன், பாபகிரகங்களோடு சேர்ந்த புதன் போன்றவர்கள் காரணமாவார்கள். ஆக இந்த ஐந்தாம் இடம் எட்டாம் வீட்டின் அதிபதிகளோடு கிரகங்களோடு இந்த கேது பகவான், புதன் பகவான், குரு பகவான், வளர்பிறை சந்திர பகவான் எல்லாம் சேர்ந்து அமைந்தால் அந்த கலை அவர்களுக்கு நல்ல விதமான விதத்தில் பயன்படும். அதே அந்த கலைகளும் அந்த அமானுஷ்யமான அறிவும் வக்ரகுரு, பாபகிரகத்தோடு சம்பந்தப்பட்ட புதன், கேது பகவான் இவர்கள் அந்த ஐந்தாம் எட்டாம் வீட்டின் அதிபதிகளோடும் சேர்ந்தாலோ, அந்த ஐந்தாம் வீட்டின் அதிபதிகளாக இருந்து தொடர்புகள் பெற்றாலோ அவர்களுக்கு அதே அமானுஷ அறிவும் அமானுஷ கலையும் தவறான விதத்தில் அதை பயன்படுத்துவார்கள். லக்னாதிபதி இங்கே ரொம்ப ரொம்ப முக்கியம். அமானுஷ கலைகள் செய்வதற்கும் அமானுஷமான அறிவு பெறுவதற்கும் லக்னாதிபதியும் சுபத்தன்மையோட அந்த சுபகுருகளோடோ சுபமான வளர்பிறை சந்திரனோடோ கேது பகவானோடோ இந்த லக்னாதிபதி தொடர்பு பெறும்போது அந்த அமானுஷ கலைகளும் அமானுஷமான அறிவும் அவர்களுக்கு நல்ல விதமாக வரும். அதே பாப தன்மையை தொடும்போது அவர்களுக்கு அது பாப விதமாக வரும். லக்னாதிபதியும் இங்கே முக்கியமான இடத்தை வகிக்கின்றார். ஆன்மீக சிறந்த ஆன்மீக புருஷர்களுக்கும் சிறந்த உயர்ந்த ஜோதிடர்களுக்கும் இந்த ஐந்தாம் வீட்டின் அதிபதி கிரகங்களோட தொடர்பு இருப்பதும், அந்த ஐந்தாம் வீட்டின் அதிபதி கிரகங்களோடு இந்த கேது பகவான், புதன் பகவான், குரு பகவான் இவர்கள் தொடர்பு ஏற்படுவதும் மிக அதிகமாக நம்ம பார்க்க முடிகிறது. இதில் சுக்கிர பகவான் ஒரு வித்தியாசமான இடத்தை ரோல் பிளே பண்ணுவார். சுக்கிர பகவானுக்கு தீர்க்க தரிசி என்று ஒரு சிறப்பு பெயர் உண்டு. ஸோ தீர்க்க தரிசனம் செய்வதற்கு சுக்கிர பகவானால் முடியும். அவர் இந்த அமானுஷ்யமான அறிவு, அமானுஷ்யமான கலைகளில் பின்னால் ஏற்படக்கூடிய விஷயங்களை, அதாவது ஃப்யூச்சரில் நடக்கக்கூடிய விஷயங்களை முன்னமே சொல்லக்கூடிய அந்த அறிவு பலத்திற்கு சுக்கிரனையும் சேர்த்து கொள்ளலாம் இந்த அமானுஷ அறிவு, அமானுஷ கலைகளில். ஆக அந்த இந்த சுக்கிரன், குரு பகவான், புதன், கேது, ராகு பகவான் இந்த கிரகங்கள் எல்லாம் இந்த அமானுஷ்யமான அறிவு, அமானுஷ்யமான கலைகளுக்கு முக்கிய பங்கு ஆற்றுகின்றன. அதே போல் ஐந்தாம் இடமும் எட்டாம் இடமும் முக்கிய பங்காற்றக்கூடியது. இதில் எட்டாம் இடம் மிகுந்த முக்கிய பங்கு பங்காற்றக்கூடிய இடமாக இருக்கின்றது அமானுஷ்யமான அறிவுக்கும் அமானுஷ்யமான கலைகளுக்கும்.